இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய தவக்கால சிந்தனையில் அலகையை வென்றவர் இயேசு என்கிற தலைப்பிலே நாம் சில காரியங்களை தியானிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இயேசு அலகையை வென்று விட்டார் என்று. ஆனாலும் இறை வார்த்தையின் அடிப்படையிலே சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது இறை வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கின்றான், அவனுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்தின் தலைவன் அவரிடத்துல எந்த அதிகாரமும் இல்லை என்று சொன்னால் அவர் அவனை விட பெரியவராக இருக்கிறார், அவனை ஜெயித்து விட்டார் என்று அர்த்தம். அடுத்ததாக பார்க்கிறோம், இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் இருக்குது, துயரங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, ஆனாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி சொல்லுகிறார். மீண்டுமாக அதை உறுதிப்படுத்தும்படியாக அவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தின் அதிபதி அது அலகை என்று நமக்கு தெரியும். அப்போ அந்த உலகத்தை அவர் ஜெயித்து விட்டேன் என்று சொன்னால் அந்த அலகையை ஜெயித்து விட்டேன் என்பதை அவர் நமக்கு தெளிவாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது இறைவார்த்தையிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஊனும் ரத்தமும் கொண்ட அப்பிள்ளைகளைப் போல அவரும் அதே இயல்பில் பங்கு கொண்டார். இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை சாவின் வழியாகவே அழித்து விட்டார். தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை சாவின் வழியாகவே அழித்து விட்டார். இயேசு அலகையை ஜெயித்தார், வென்று விட்டார். இப்ப அதனால எனக்கு என்ன? அவர் ஜெயிச்சிட்டாரு, ஆனா அதனால எனக்கு என்ன பிரயோஜனம் என்பதைத்தான் நாம் நம்ம இன்றைக்கு யோசிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அப்போ அவர் ஜெயித்துட்டார்னா அவரே சொல்றாரு, என்னை நம்புகிறவன் என்னை விட பெரிய காரியங்களை செய்வான் என்று சொல்லி. இன்றைக்கு அலகையின் பிடியிலே சிக்கி கொண்டிருக்கிறவர்களே, நாம் எப்படி விடுவிக்க ஆயத்தமா இருக்கிறோமா? இன்றைக்கு அவர் ஜெயித்து விட்டார், நான் அவருடைய பிள்ளையாக அவரை நம்புகிறவனாக இருந்தா நானும் இன்றைக்கு அலகையை ஜெயிக்க முடியும் அல்லவா? எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான ஒரு சகோதரருடைய சாட்சியை நான் இவ்வாறாக கேட்டேன். அவர்கள் குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாரம்பரிய சாபம் இருந்தது. அந்த குடும்பத்துல யாருக்குமே திருமணமாகவில்லை. அப்படியே திருமணமானாலும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா விவாகரத்து ஆகிவிட்டது. ஆனால் இந்த பெண் இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். அவள் இயேசுவினுடைய வாக்கு தத்தங்களை பிடித்து கொண்டாள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவள் அலகையை பார்த்து சொன்னா, உனக்கு என் மேல அதிகாரம் கிடையாது, நான் இயேசுவின் ரத்தத்தினாலே வாங்கப்பட்டிருக்கிறேன், ஆகவே உன்னுடைய சாபங்கள் இனி என் வாழ்க்கையிலே இடம்பெற முடியாது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கை செய்து அவள் ஆண்டவருடைய அதிகாரத்தினாலே அலகைக்கு கட்டளையிட்டாள். பாருங்கள் என்ன நடந்தது. அவங்க குடும்பத்திலே முதல் முறையாக இந்த பெண்ணிற்கு திருமணம் நடைபெற்று அழகான குழந்தைகள் பிறந்தது. இன்றளவும் ஒரு திரு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, எனக்கு அருமையானவர்களே, இயேசு வென்றது முக்கியமல்ல, நாமும் அலகையை வெல்லும்படி நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்துவோம். நாமும் ஒவ்வொரு நாளும் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். ஆமே, ஆமே.